சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது சீமான் அவர்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். சீமான் அவர்கள் வந்து முதல்ல வந்து இது கல் இறக்குனார். கல் இறக்குனது சட்டப்படி குற்றம். அது வந்து 1000 பேருக்கு மேலே இது பண்ணி கொடுத்து அதை விநியோகம் வேறு பண்ணியிருக்காரு. அது சட்டப்படி குற்றம். அதுக்கு வந்து யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. முத முத நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அது போக இப்போ 2 நாளைக்கு முன்னாடி சைதை துரைசாமி தோட்டத்தில் வந்து பாம்பு கடிச்சா இயற்கையிலேயே குணமாயிரும், எந்த ஒரு மெடிசனும் எடுக்காமல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு தவறானது. மெடிசன் எடுக்காமல் இருந்தால் அவங்க 1 மணி நேரத்தில் இறந்து போயிடுவாங்க. அது வந்து பொதுமக்களுக்கு இந்த மாதிரி அநியாயத்தை இது பண்ணுறது வந்து அவரோட மனநலத்தை நான் வந்து செக் பண்ணணும். அவர் வந்து சரியான மனநலத்தில் இருக்காரா அப்படின்னு செக் பண்ணி உத்தரவிடுங்க அப்படின்னு அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கமிஷனர் ஆஃபீஸில். அவங்க செக் பண்ணுறதுக்கு மனநல மருத்துவர்கிட்ட செக் பண்ணுறதுக்கு ஆலோசனை கொடுக்குறோம்னு இருக்காங்க, எடுத்துக்கிறோம்னு இருக்காங்க.
நீங்க என்ன அமைப்புல இருக்கீங்க?
நான் தாவைக்காவில் இருக்கேன், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கேன்.
என்ன பொறுப்புல?
அங்கே ஒரு கவுன்சில் இது அந்த வார்டு பொறுப்பில் இருக்கேன்.
இந்த சீமான் மேல ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? நிறைய ஏன் கொடுக்குறீங்க? சீமான் மேல வைத்தியரா, மருத்துவரா, அந்த மாதிரியா நீங்க எப்படி?
ஏன் மருத்துவர்னு தான் கொடுக்கணுமா? யாராக இருந்தாலும் சாதாரண பொதுமக்களும் கொடுக்கலாம்ல.
இல்ல அவரு
அவர் சொன்னது வந்து தப்பான விஷயம். அது வந்து இன்னும் பல ஜென்ரேஷன் அவங்க அவருக்கு பின்னாடி நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க. அவர் இந்த மாதிரி விஷயங்களை ஒரு மெடிசன் மருத்துவம் இல்லாத விஷயங்களை சொல்கிறது வந்து ஒரு தப்பான விஷயம். அதை நாளைக்கு யாருக்கும் தெரிய இது போகக்கூடாது. அதனால அதை கண்டிக்கணும்.
இல்ல அந்த பாம்பு கடி சம்பந்தமா அவர் என்ன சொன்னார் அதை உங்களுக்கு சொல்ல முடியுமா?
அதுக்காக
இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னாரு, இது வந்து அவர் ஒரு மெடிசனா சொல்லியிருக்காருன்னா அதுக்கு விளக்கம் சொல்லியிருப்பாரு. அதை சொல்லிட்டு இந்த மாதிரி சொன்னது ஆகாதுன்றதுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமா? நீங்க என்ன சொன்னாரு, என்ன சொன்னாரு, அது என்ன மறுக்கிறீங்க நீங்க?
கண்டிப்பாக. அதாவது எப்படின்னா, ஒரு மனிதன் வந்து பாம்பு கடிக்க முதல்ல ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு தேள் கடி 3 நாளைக்கு முன்னாடி தேள் கடித்த மாதிரி ஒரு தோட்டத்துக்கு போயிருக்காராம். தோட்டத்துக்கு போனால் தேள் கடித்த மாதிரி வந்து அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் சரி தேள் தான் கடிச்சிருச்சு அப்படின்னு போயிட்டாராம். திரும்பி 3 நாள் கழித்து வரும்போது அந்த இடத்துல போத்திருக்காரு பாம்பா. ஆஹா பாம்பு தான் கடிச்சிருச்சு, நான் செத்துருவேன் அப்படின்னு நினச்சோன்னா உடனே செத்துட்டாராம். அப்போ பாம்பு கடிச்சா இயற்கையாகவே 3 நாள் எந்த அந்த பதட்டம் அந்த இது வந்தாதான் வந்து சாவு வரும், வேற மெடிசன் இடிசன் எதுவுமே எடுக்க வேணாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவர் சொல்கிறாரு. இது அறிவியல் பூர்வமானது இல்லை, இது ஒரு முட்டாள்தனமானது, பைத்தியகாரத்தனமானது. அவரோட மனநலத்தையும் முதல்ல செக் பண்ணி ஆகணும். அதுக்கு தான் நான் கேட்டிருக்கேன்.
பாம்பு கடின்றதுக்கான நோக்கம் இருக்குது. லேசா கடிக்கிறது, சில விஷயங்கள் வந்து தீண்டின விஷத்தை பொறுத்தது. எல்லா பாம்பும் கடிச்சு இறக்க போறது கிடையாது. ஸோ அவர்
அது வந்து நம்ம செக் பண்ண முடியாதுங்க. அது வந்து டாக்டர்கிட்ட தான் போய் செக் பண்ணணும். எல்லா பாம்பு எல்லா விஷமும் சீண்டாது, விஷம் கடிக்காதுன்றதெல்லாம் தெரியும். ஆனால் அது எந்த பாம்பு எந்த இனம், கட்டு வெறியெல்லாம் கடிச்சா 1 மணி நேரத்துலேயே அனைத்து புல்லட்டுமே அப்படியே கட்டி கட்டியாக நின்றுரும். இவர் வந்து பதட்டப்படாமல் இருந்தால் எத்தனை நாள் வேணாலும் உயிரோட வாழணும்னா அது எப்படி அவர் சொல்லலாம்? அவர் என்ன டாக்டரா முதல்ல?
அதுதான் இப்ப அவர் கேட்ட மாதிரி.
பாம்பு கடிக்கான விஷயங்களை வந்து பாம்பு கடிக்கு வைத்தியம் பார்த்ததோ நாட்டு மருந்தோ இல்ல ஏதாவது ஒரு விஷயங்களை அவங்க தெளிவா சொன்னாங்கன்னா எனக்கு தெரியும், பாம்பு சீண்டுறவங்க எல்லாம் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஒரு பொதுவான பொதுமக்களா அந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்களா, இல்ல கட்சியில இருக்கீங்க தாவேக்கால இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்க, அதற்காக எதிர்ப்பு தெரிவித்து சொல்றீங்களா? ஏன்னா ஏற்கனவே தாவேக்காவுக்கும் சீமானுக்குமான போராட்டங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. எந்த நோக்கத்துல நீங்க பொது நோக்கத்துல வைக்கிறீங்களா, எந்த நோக்கத்துல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
இது பொதுவான நோக்கமும் நீங்கள் இது பெரும்பாலும் பொதுவான நோக்கம். நீங்கள் கட்சி சார்பாக எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம்.
நாங்க எடுத்துக்கல, நீங்க சொல்றது
ஆனால் இது பொதுவான நோக்கம்தான்.
பொதுவான நோக்கத்துல.
பொதுவான நோக்கம் இது பொதுவான தப்பான விஷயம். இது ஒரு முட்டாள்தனமாக பைத்தியகாரத்தனமான விஷயம். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு நான் நினைக்கிறேன். இப்படி இந்த மாதிரி விஷயங்களை இப்படி பேசிக்கிட்டு இருந்தா கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கேட்டிருக்கேன், உத்தரவு கொடுத்துருக்கேன்.